கடந்த பாராளுமன்றத்தின் சபாநாயகர் அவரின் கல்வி தகமைகளின் உண்மைத்தன்மை பற்றி எழுப்பப்பட்ட கேள்விகள், யாழ்ப்பாணத்தில் கடந்த சில நாட்களாக அதிதீவிரமாக பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயின் தன்மை பற்றியும் இந்த காணொளி அமைந்திருக்க போகிறது. இலங்கையில் இப்போ பேச பொருளாக இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், அசோக் ரன்வல தற்போது நடைமுறையில் இருக்கிற நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக இருந்தவர். அவர் தனது கல்வி தகமைகள் பற்றி எழுப்பப்பட்ட கேள்விகளில் கல்வி தகமைகளோட உண்மைத்தன்மையை பற்றி உறுதியான சான்றிதழ்கள் அல்லது ஆதாரங்களை சமர்ப்பிக்க தவறினபடியினால தனது ராஜினாமாவை அறிவித்துள்ளார். அதே நேரம் அவரது ராஜினாமா கடிதத்தினை ஏற்றுக்கொண்டுள்ள ஜனாதிபதி anura திசாநாயக்க அடுத்த புதிய சபாநாயகர் தெரிவு மற்றும் நியமனம் அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தின் போது இடம்பெறும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்றைய காணொலியில் குறிப்பிட்டது போல யாழ்ப்பாணத்தில் பரவி வர எலிக்காய்ச்சலால் இன்றுடன் ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் ஆறு மரணங்களும் நிகழ்ந்திருக்குது. பருத்தித்துறை, மருதங்கேணி மற்றும் கரவெட்டி பிரதேசங்களில் தான் அதிக அளவிலான நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருப்பதாக தெரியப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த மாதிரியான பிரதேசங்களில் இருக்கிறார்கள் உங்களது பாதுகாப்பு தொடர்பில் அதிக கவனத்தை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரம் தடுப்பு மருந்து விநியோகமும் தற்போது வைத்தியசாலை வைத்திய அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த தடுப்பு மருந்து கிழமைக்கு ஒரு தடவை எடுத்துக்கொள்ளணும் என்றதையும் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு அருகில் இருக்கிற சுகாதார வைத்திய பணிமனையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பொதுவாக இந்த எலிக்காய்ச்சல் விவசாயிகள், அதாவது நெல் வயலில் வேலை செய்கிற விவசாயிகளுக்கு, அதே நேரம் கழிவுநீருடன் தொடர்பட்ட வேலைகள் செய்கிறார்களுக்கும், அதே நேரம் கடல் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்களும் தான் இந்த நோய்க்கு ஈடுபட்டிருக்கிறார்களுக்கும் தான் இந்த நோய் வருவதற்குரிய அதிக சந்தர்ப்பங்கள் இருக்குது என்றபடினால இந்த மாதிரியான தொழில்களில் ஈடுபடுறார்கள் உங்களோட பாதுகாப்பு தொடர்பாக விழிப்புணர்வோடு இருந்து கொள்ளுங்கள். இவ்வளவு விஷயத்தை தான் இந்த காணொலி உள்ளடக்கி இருக்குது. இந்த காணொலியை உங்களோட நண்பர்களுடையும் குடும்பத்தாருடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்து கொள்ளுங்க.